Hello everyone, welcome to RV Family Cartoon.
Ram, எங்க போற?
ஊர் சுத்த போகிறேன். உங்களுக்கு எதுக்கு இப்போ?
என்னவோ பண்ணி தொலை. உன் வீட்டில் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேனே தெரியல. நீ என்ன பண்றதுக்கு இங்க வந்திருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மியூசிக்கல் காலேஜ்னு சொன்னேன், பட் நீ பண்றதை பார்த்தா மியூசிக்கல் காலேஜ்ல படிக்கிற மாதிரியே தெரியல. என்னத்தையோ பண்ணி தொலை. மியூசிக்கல் காலேஜ்ல சேரணும்னா அதுக்கெல்லாம் எவ்வளோ மியூசிக் கத்துக்கணும், என்னென்னலாம் பண்ணணும். நீ ஸ்கூல் ஸ்டடீஸ்லயே சரியா பண்ண மாட்டேங்கிற. நீ எதுக்காக தான் இங்க வந்திருக்கே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்புறம் ரொம்ப நேரம் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன், அந்த ரூம்ல இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி போடுன்ட்டு. நீ போடவே மாட்டேங்கிற. நீ என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்னைக்குள்ள அது எல்லாத்தையும் கிளியர் பண்ற. அதையும் மீறி நீ வச்சிருந்தேன்னு வை, உங்க அம்மா அப்பா கால் பண்ணி வீடியோ கால்ல காட்டுவேன் எல்லாத்தையும். அதுக்கு மேல என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். எல்லாத்தையும் இம்மீடியட்டா கிளியர் பண்ற.
அங்கிள், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அங்கிள்? என் ரூம் எதுக்கு நீங்கள் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கிறீங்க? என் ரூமில் என்ன இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் ரூம் நீட்டாக தானே இருக்குது, நீட்டாக தானே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாமே நீட்டாக தானே இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில் என்னோட பர்சனல் திங்ஸ் நிறைய இருக்க தான் செய்யும், அதெல்லாம் கிளியர் பண்ண முடியாது.
உன்னால முடியுமா முடியாதான்னு நான் கேட்கல. Say right now.
No way uncle, this is my toll right.
Uncle, this is too much uncle. ராம்க்குன்னு பர்சனலாக திங்ஸ் இருக்கவே கூடாது அங்கிள். அது அவனுடைய பர்சனல், அதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க? ராம் ரொம்ப பாவம் அங்கிள். அவன் அதுக்காக தான் அங்கேருந்து இங்கே வந்தான்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா தெரியாதா?
எனக்கு ஃபர்ஸ்ட் அவன் அதுக்காக தான் அங்கே வந்திருக்கான்னு தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு தெரியறான்னு தெரிஞ்சா அவங்க வீட்டுல என்னென்ன நினைப்பாங்க. உனக்கு அது புரியுதா இல்லையா?
அங்கிள், நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லுங்கள், நான் டிசி வாங்கிட்டு வேற நாட்டில் போய் படிச்சுக்கிறேன். உங்களுக்கு எங்களை பார்த்துக்கிறதுல விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தெளிவாக ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட சொல்லுங்கள். அது என்ன என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது?
ராம், உன் நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும். நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லை. உன் அண்ணனை பாரு, நல்லா படிச்சான், நல்ல வேலை பார்க்கறான், பிசினஸ் பண்றான், நல்ல வேலையில இருக்கிறான். அவனோட உன்னை கம்பேர் கூட நான் பண்ண தயாரா இல்லை. நீ நல்லா படிக்கிற, உனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு.
அங்கிள், உங்கள் அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் நீங்கள் அதுக்கும் இந்த திங்ஸை கிளியர் பண்ண சொல்கிறதுக்கும் என்ன ரீசன் எனக்கு சத்தியமாக புரியல.
நீ எப்போ பழசெல்லாம் மறக்கிறியோ அப்போ உனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்னு ஆர்வம் வரும். இன்னும் நிறைய உன்னோட ஃபியூச்சர்ல நிறைய பண்ணலாம். ப்ரெசன்ட்லயே நீ சுத்தமா செட் ஆகல. இப்ப கூட நீ மைண்டை சரியாவே இல்லை, உன்னோட மைண்ட் தெளிவாவே இல்லை. அதுக்காக தான் நான் சொல்றேன், உனக்காக தான் நான் சொல்றேன். இதெல்லாம் தூக்கி போடு, ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணு. உன்னோட லைஃபை வந்து புதுசா ஆரம்பி. உன் லைஃப் எங்கேயுமே முடியல, நீ புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணு.
அதான் அங்கிள் நானும் சொல்கிறேன், என் லைஃப் இன்னும் முடியலை, என் லைஃப் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கும் இந்த திங்ஸ்க்கும் என்ன சம்மந்தம்? இது என்னோட பாஸ்ட். இந்த பாஸ்டோட திங்ஸை நான் வச்சுக்கிறதுனால என்னோட ப்ரெசன்ட் பாதிக்கப்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக not at all.
அங்கிள், நான் அவனுக்கு சொல்லி புரிய வச்சுக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
என்னமோமா ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னே தெரியல. இதுக்காக தான் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இதுக்கு நீங்க தமிழ்நாடுக்கே திரும்பி போயிடலாம்.
ராம், நீ கோவப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு, பேசிக்கலாம். நீ ஏன் எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு பட்டு பட்டுன்னு பேசுற?
நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, அவருக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஆனாலும் அவர் டெய்லி இதே தான் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் எத்தனை தடவை சொல்றது, இந்த திங்ஸ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ நீட்டான என்னோட ரூம்ல அவ்வளோ அழகான அந்த திங்ஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். ஆனாலும் அவர், நான் அவரை பற்றி பேசவே விரும்பல. அவர் ஏன் இப்படி பண்றாருன்னு எனக்கு புரியல.
சரி விடு, இப்போ ஏன் நீ சோகமா இருக்க? விடு, பார்த்துக்கலாம். நானே இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். நீ பேசாம அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே ஒன் டைம் நீ தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன் உன்னோட ரூம்ல. அது சேஃபாகவும் இருக்கும், அட் the same time உனக்கு பெட்டர் ஃபீலிங்காகவும் இருக்கும்ல. இந்த திங்ஸ்லாம் இருந்தால் நீ கண்டிப்பாக அவளை மறக்கவே மாட்ட. எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குன்னு தான் தோணுது.
சரி நான் போகிறேன். பட் சரி, இந்த வருஷம் ஹாலிடேக்கு போகலான் இருக்கேன். எப்படியும் இன்னும் ஒரு 2 months இருக்கு, போகலாம், நிதானமாக போகலாம். எனக்கு அங்கே போகவே பிடிக்கல. பேசாமல் நீ ஏன் போய் வச்சுட்டு வந்துடக்கூடாது அதை?
உனக்கு தான் நல்லா தெரியும்ல, என்னோட ஸ்டடீஸ் கண்டிப்பாக பாதிக்கப்படும். நான் போக மாட்டேன்ப்பா. ஹாலிடேஸில் எனக்கு இங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில செமினார்ஸ்லாம் நான் அட்டன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் வேறு நாட்டுக்கு போகலான் இருக்கேன். அதனால கண்டிப்பாக முடியாது.
நீ ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா வேற யாரும் ஹெல்ப் பண்ணுவாடி? ப்ளீஸ் எனக்காக நீ போய் வச்சுட்டு வாயேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கண்டிப்பாக முடியாது. நீ தான் போயாகணும், நீ தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். என்னால் முடியாதுப்பா சாமி. நான் இனிமே தமிழ்நாட்டு பக்கம் இல்லை, இந்தியா பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்ப்பா.
சரி, நான் தான் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் தான் அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீ எதுக்கு என் பின்னாடி தூத்திட்டு வந்த? அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன்னாடி நீ வந்துட்டியே, என்ன பிரச்சனை? நானும் பல தடவை கேட்டுட்டேன், நீ ஏன் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? எதனால நீ அங்கேருந்து வந்த? மறுபடியும் அந்த இந்தியா பக்கமே போக மாட்டேங்கிற? அந்த அளவுக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒருவேளை நீயும் ஏதாவது லவ் ஏதாவது? நானும் கேட்டு கேட்டு பார்க்குறேன், நீயும் வாயை திறக்க மாட்டேங்கிற. நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன், ஆனால் நீ தான் ஒரு ஃப்ரெண்டாக கூட நான் மதிக்க மாட்டேங்கிற.
டேய் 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 தம்பி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். உன்கிட்ட ஒரு ரகசியத்தை போட்டு வைக்க முடியுமா?
ஆக நீ சொல்ல மாட்ட. சரி விடு, பார்த்துக்கலாம்.
இந்த பையன் ஏன் இப்படி இருக்கிறான்? ரூம்லயே இருக்கிறது கிடையாது.
அம்மா.
இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டியா? எங்கடா ஊர் சுத்திக்கிட்டே இருக்கிற, வீடுன்னு இருக்கிறதே கிடையாது. உங்க அப்பா என்னைய பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, வீட்டுக்கே வரமாட்டேங்கிறான், பொழுது சாஞ்சாதான் வீட்டுக்கே வரேன், பொழுது விடியதுக்குள்ள ஓடிடுறான்ட்டு. ஆமா, ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். என்ன என்ன விஷயம்? ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீ இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. அந்த பொண்ணு ஓகே பண்ணிருச்சா இல்லையா?
ஓகே மாதிரி தான் தெரியுது. தெரியலம்மா.
நீ ஊன்னு சொல்லு, அம்மா போய் பேசி முடிச்சிடுறேன்.
ஏம்மா நீ வேற பொறுமையா இருமா. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, இன்னும் அந்த பிள்ளைக்கு ஸ்கூலே முடியல.
ஸ்கூலே முடியலையா? சரி பாத்துக்கலாம். என்ன ஒரு 4-5 வயசு வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கேன்.
4-5லாம் இல்லை, 4 வயசு தான். தம்பிக்கு கால் பண்ணேம்மா, ரொம்ப சோகமாவே பேசுறான், என்னன்னே தெரியலம்மா.
அவனா? அவன் எதுக்கு சோகமா பேசினா உங்ககிட்ட? என்கிட்ட நல்லா தானே பேசினான் காலையில, உங்ககிட்ட எதுக்கு சோகமா பேசினா? ஏதோ பிரச்சனையா இருக்கும், சின்ன சண்டை கலாட்டா ஏதாவது இருக்கா. அதுக்கெல்லாம் நீ எதுவும் சங்கடப்பட்டுக்காத ராசா. நீ போய் குளிச்சுட்டு கை கால் மூஞ்சியை கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கு. அடுத்த நாள் வேலையை பார்க்கணும்ல.
ஆமாம்மா, நாளைக்கு வேற வேலை நிறைய இருக்குது. எனக்கு வேற தலையே வலிக்குது, என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்ண போறேனே தெரியல ஒண்ணுமே. சப்போர்ட்டுக்கு பேசாம யாரையாவது கூட வச்சுக்கலான்னு பாக்குறேன். இவனும் சீக்கிரமா படிப்பு முடிச்சுட்டு வந்தா என் கூட ஒத்தாசையா இருப்பான். ஆனா அவன் இந்த பக்கம் இந்தியா பக்கமே வரமாட்டேங்கிற மாதிரிலாம் பேசுறான் அவன். இவனை என்னம்மா பண்றது?
டேய், அவன் வரணும் அப்படிதானே? வர வச்சுட்டா போச்சு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லு, உடனே ஓடி வந்துட மாட்டான் நம்ம பையன்.
அம்மா அதுக்காக பொய்யா சொல்ல முடியும்?
நிஜமாலே அம்மா கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லைதான்டா, இப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருக்குது. சீக்கிரமா உன் கல்யாணத்தை பார்த்துட்டு அவனுக்கும் ஏதாவது ஒண்ணு செட்டில் பண்ணி வச்சுட்டு போகலான்னு நினைக்கிறேன். பாப்போம். உடம்புக்கே முடியல, குனிய முடியல, நிமிர முடியல, முட்டி வலி, காலு வலி, கை வலி, கடைசியில நெஞ்சு வலியே வந்துரும் போலடா.
புலம்பாதம்மா, நல்லா தாமா இருக்க, நல்லா இருக்கும்னு முதல்ல நீ நினை, அப்படின்னா நல்லா இருக்கும் உடம்பு. சும்மா சும்மா ஏதாவது சொல்லி என்னைய பயமுறுத்தாத, அங்க ஊர்ல இருக்கிறவனையும் பயமுறுத்தி நிம்மதி இல்லாம ஆக்கிடாத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியா போயிடும், ஒன்றும் நடக்காது. நீ 100 வருஷம் நல்லா இருப்ப. பேரம்பேத்தி எடுத்து பேரம்பேத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்து கொள்ளு பேத்தி கொள்ளு பேரனை பார்க்குற வரைக்கும் நீ நல்ல குத்துக்கள் மாதிரி தான் இருப்ப. ஒன்றும் ஆக விட மாட்டோம், நானும் தம்பியும் இருக்கோம், பார்த்துக்கிறோம்.
டேய், நீ அது பரவாயில்லடா, என் கண்ணுக்குள்ளேயே பக்கத்துலயே இருக்கிற. நினைச்சா உன்னைய பார்க்க முடியுது, உனக்கு ஆக்கி போட முடியுது, உன்னைய பொத்தி பொத்தி பாத்துக்கிறேன். உன் தம்பியை நினைச்சு நினைச்சுதான்டா எனக்கு நித்தம் கவலையே. அவனை பார்க்க முடியலடா, அவன் கூட பேச கூட முடியலடா. என்னடா பண்றது? அவனை நினைச்சு நினைச்சு நான் நொந்து போய் இருக்கிறேன். இந்த வயசுலயே நான் அவனை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டேன். அடம் பிடிச்சி போனா போனா அங்கதான் போவேன், இல்லை நான் செத்துருவேன் வச்சிருவேன் அப்படி இப்படின்னு பேசி போனான். என்ன காரணத்துக்காக போனானோ அந்த பகவானுக்கு தான் வெளிச்சம். இன்னை வரைக்கும் ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது. ஃபோனும் சரியா பண்ண மாட்டேங்கிறான், நீ பேசினாலும் சரியா பேச மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணுவேன்டா? அவனை நினைச்சு கவலைப்பட்டுதான்டா நான் ரொம்ப உருகி போறேன். என்ன பண்றதோ தெரியல. ரெண்டு பிள்ளைங்கள பெத்தேன், ஒண்ணு பக்கத்துல இருக்குது, இன்னொன்னு எங்கிட்டோ இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நிம்மதியும் இல்லாம இருக்கிறேன். நீ என்னடா சின்ன பிள்ளைய லவ் பண்றேங்கிற, அந்த பிள்ளை எப்ப பெரிய பிள்ளையாகி, அந்த பிள்ளைய நீ எப்ப கல்யாணம் பண்ணி எனக்கு எப்ப பேரன் பேத்தி எடுத்து கொடுத்து, அப்பா கண்ணை மூடுறதுக்குள்ள விடிஞ்சிருந்தா.
ஏம்மா, நடக்க வேண்டிய நேரத்தில் காலாகாலத்தில் நடக்கும். இப்போ என்ன, எனக்கு வயசு ஆயிருச்சு. என்ன 22 23 வயசு தானே ஆகுது. எல்லாம் கல்யாணம் ஆகுற வயசு வந்தோன்னா ஆகும். போவா.
இப்படி ஏதாவது ஒண்ணு பேசி என் வாய் அடங்குடா, அடங்க, நல்லா அடங்க. என் வாயை தான் அடைக்க முடியும், ஊர் வாயை அடைக்கவா முடியும்? நீ சொல்ற பாக்குறவங்க எல்லாம் என்கிட்ட ஏன் பொண்ணை கட்டி வைக்கிறீங்களா, ஏன்பா அங்க பொண்ணு இருக்குது இங்க பொண்ணு இருக்குது, ரெண்டு பையன் வச்சிருக்கீங்க, ஒரு பொண்ணு எங்க வீட்டுல இருக்க கூடாதா அப்படின்னு கேட்காவ. சரி நீ தான் ஏதோ பிள்ளைன்னு சொன்னியே, சரின்னு வெயிட் பண்ணுவோன்னு சொன்னேன். நீ அந்த பிள்ளைகிட்ட பேசவும் மாட்டேங்கிற, என்னையும் பேச விட மாட்டேங்கிற. என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உங்க அப்பா வேற, அவர் ஏதோ சொந்தக்கார பொண்ணுங்கிறாரு, பத்தாவதுக்கு உங்க அண்ணன் பொண்ணை கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு கிடக்குறாரு. நான் என்னடா பண்ணுவேன்? என் அண்ணனுக்கும் பதில் சொல்ல முடியல. எங்க அண்ணன் ரெண்டு பொண்ணை பெத்து வச்சிருக்கான், கரெக்டா உங்க ரெண்டு பேத்துக்கும் பெத்து வச்ச மாதிரியே பெத்து வச்சிருக்கான். மூத்தவளை உனக்கும் ரெண்டாவது உள்ளவளை அவனுக்கும் கட்டி வைக்கணும்னு என்கிட்ட கடையா கிடக்குறான். நித்தம் வந்து வந்து பேசிட்டு கிடக்குறான். நான் அவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? உன்னையும் முடியாதுங்க முடியாது. ராம பையலுக்கும் நான் என்ன பண்ணுவேன்? ராமும் ஒத்துக்க மாட்டான் போல. அவன் வேற ஏதாவது வெள்ளைக்கறி தூக்கிட்டு வந்துருவான் போல. அங்க வேற இருக்கான். என்ன பண்ண போறேனே நான் தெரியல. புலம்பி புலம்பி எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் வந்துரும் வந்துரும், வர வச்சிருவீங்க. நீ ஒழுங்கு மரியாதை நான் பாக்குற பொண்ணை கட்டிக்கிட்டு ஒழுங்கா பேர வெட்டி கட்டி கொடுக்கறது பாரு.
உனக்கு பேரம்பேத்தி வேணாம் அவ்வளோதானே. நான் வேணா 2-3 பிள்ளைங்களை தத்தெடுத்து வளர்க்கட்டா?
ஏண்டா உனக்கு என்ன தலையெழுத்தா? ரெண்டு மூணு பிள்ளைங்க இப்ப தத்தெடுத்து வளர்க்குறேங்கிற என்ன பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுறான் இவன்? நான் என்ன கேட்டேன்? ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு குழந்தை குட்டி பார்க்கணும் தானே ஆசைப்பட்டேன். எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஆசை தானடா எனக்கு. ஏன்டா என்னை எப்படி படுத்துற?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இப்போ என்னத்துக்கு அழுதுகிட்டு கிடக்குற? இப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, என்னன்னு சொல்லி தொலை.
என் அண்ணனோட மூத்த பொண்ணுக்கு 21 வயசு ஆயிருச்சு. உன்னோட ஒரு வயசு தான் கம்மி. அந்த பிள்ளைய நீ கட்டிக்க. நாளைக்கே பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துரு. நான் போய் சேர்ந்துடுறேன் அதை பார்த்துட்டு.
ஏம்மா சும்மா சும்மா அழுதுட்டு கிடக்காதம்மா. ஆகும்போது ஆகும், நடக்கும்போது நடக்கும். நீ முதல்ல போ, நான் நாளைக்கு சொல்றேன்.
நிஜமா தானே சொல்ற?
அழுகையை நிறுத்து.
சரி சரி, நாளல நான் போறேன். நாளைக்கு பேசிக்கலாம். படு, சாப்பிடவா. மாமா.
இவ வேற, இவளாலதான் இவ்வளோ பிரச்சனையும்.
மாமா மாமா, அத்தை தான் எனக்கு ஃபோன் பண்ணி உடனே வான்னு சொன்னாங்க. என்ன விஷயம் தெரியலையே.
ஆ வரும், இப்போ வரும், நீ ஏன் கேளு.
தங்கமயிலே வந்துட்டியா? ஃபோன் பண்ண உடனே துள்ளி குதிச்சு வந்துட்ட போல. ஆமாக்கா, நீங்க தான் நல்ல விஷயம் சொன்னீங்களே, சொல்லுங்க சொல்லுங்க கேட்கலாம் தான் ஓடோடி வந்தேன். ஆமாடி தங்கா, உனக்கும் நம்ம சேகருக்கும் பேசி முடிச்சிடலாம்னு நினைச்சேன். அவனும் சரின்ட்டான். அத்தா, நிஜமாதான் சொல்றீங்களா? நிஜமாவா? இல்ல மாமா, நிஜமாவா? இது என்கிட்ட முதல்ல சொல்லிருக்கலாமே. இதுக்காக தானே இத்தனை நாளா நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஐயோ, எனக்கு கண்ணும் ஓடல, காலும் ஓடல, தலையும் ஓடல. ஐயோ, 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 ஐயோ. இவ்ளோ நல்ல விஷயத்தை இவ்ளோ லேட்டா சொல்றீங்க. இப்பவாது சொன்னேனேன்னு சந்தோஷப்படு. எங்க உங்க அப்பாவும் அம்மாவும் வரலையா? இல்லத்த, அவங்க அப்புறமா வரேன்னாங்க. நானும் அதுக்கு முன்னாடி ஏதோ நல்ல விஷயம் சொன்னீங்களே, இதுவாதான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், இருக்க வாய்ப்பில்லை அப்படின்ட்டு. ஆனா பரவாயில்ல, எப்படியோ மாமாவை போய் சம்மதிக்க வச்சுட்டீங்க போல. பின்ன உங்க அத்தையா கொக்கா? அத்தை, என்ன விஷயம்? உடனே வான்னு ஃபோன் பண்ணி சொன்னீங்க. நானும் அடிச்சு பிடிச்சு ஃப்ளைட்டை பிடிச்சு வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி தங்கச்சி வந்து நிக்கிறா. என்ன விஷயம்? அவளையும் வர சொல்லிருக்கீங்க போல. அடிப்பாவி குட்டி மயிலே, நீதானா? நான் தங்க மயில் நினைச்சுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். விளையாடுறியா அத்தைக்கிட்டயே? நீ விளையாடுறேன்னு அத்தைக்கு தெரியாதக்கா. சாரி அத்தை, நித்தம் உன்னை பாக்குறேன். உன்னையும் உங்க அக்காவையும் எனக்கு அடையாளம் தெரியாதக்கா.
என் வாழ்க்கையை ஜோலி முடிக்கிறதுக்கு அக்காலும் தங்கச்சி ஒன்று சேர்ந்துட்டாங்கயா, ஒன்று சேர்ந்துட்டாங்க, கூட்டு சேர்ந்து என் வாழ்க்கையை பிரிக்க போறாங்களே.
என்னையும் வேதாவையும் பிரிக்கிறதுக்கு எத்தனை நாளாக திட்டம் போட்டாளுங்கன்னு தெரியலையே அக்காளும் தங்கச்சியும். வெளிநாட்டுக்கு போய் உட்காந்துருக்கிறான்னு நிம்மதியாக இருந்தேன். இப்போ இங்கே வந்து என் உயிர் எடுக்க போறாளா? சரி தங்கமயிலு, ராம் எப்படி இருக்கான்? ராமையும் கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
நான் என்ன கூட்டிட்டு வரமாட்டேன் நான் சொல்றேன் அவங்க தம்பிய. அவன் தான் வரமாட்டேன்னு அடம் முடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான் அங்கே. அவன் எக்கேடோ கெட்டு போறான். அவனை பத்தி பேசினாலே எனக்கு டென்ஷன் தான் வருது.
ஆ, என் தம்பியை பற்றி பேசினா உனக்கு அவ்வளோ டென்ஷனா? ஆ, மறந்துடாதே, அவன் என் தம்பி. நாளை பின்ன அவன் உனக்கு கொழுந்தனார் மட்டும் இல்லை, உன் தங்கச்சியை கட்டிக்க போகிறதும் அவன் தான். ஞாபகம் இருக்குல்ல?
அந்த ஞாபகம் இருக்கிறதுனால தானே நானு அவனுக்கு முன்னாடியே நான் வெளிநாட்டுக்கு போனேன். அவனை கண்காணிச்சுட்டே இருக்கணும். அவனும் எந்த நாளுக்கும் எப்ப என்ன மாறுவானே தெரியாது. அவனுக்கு வேதாவுக்கு எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. என் தங்கச்சி குட்டி மயில தான் அவனை கட்டிக்கணும். வேற யாரையும் கட்டிக்கவும் விட மாட்டேன். அதுக்காக தான் நான் அவன் கூட வெளிநாட்டுல இருந்தேன். என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். என் தங்கச்சிக்காக தான் நான் உன்னை இத்தனை வருஷமா பிரிஞ்சு இருந்திருக்கேன். என் தங்கச்சிக்காக நான் எவ்வளவு எல்லைக்கு ஆனாலும் போவேன். என் தங்கச்சி சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். உனக்கு எப்படி உன் தம்பியோ அதே மாதிரி தான் எனக்கு என் தங்கச்சி. என் தங்கச்சி ராம விரும்புறான். என் தங்கச்சிக்கு ராம் கிடைக்கணும். நீ எனக்கு கிடைக்கிறியா இல்லையாங்கிறத கூட நான் எதிர்பார்க்கல. ஆனா எனக்கு என் தங்கச்சிக்கு ராம் கிடைக்கணும். அந்த வேதா கூட ராம் சேரவே விட மாட்டேன். அக்கா, நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்க்கா. ராம் எப்படிக்கா இருக்கா? நல்லா இருக்கானா? அக்கா கூட இருக்கிற வரைக்கும் ராம் நல்லா தான் இருப்பான். இனியும் நல்லா தான் இருப்பான். நான் கண்டிப்பா சீக்கிரமாவே அங்க போய் ஆகணும். இந்த மேரேஜ் நடக்குதா இல்லையான்னு எனக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏன்க்கா அப்படி பேசுற? கண்டிப்பா உனக்கும் சேகர் மாமாக்கும் கண்டிப்பா நல்லபடியா கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி எனக்கும் ராமுக்கும் கண்டிப்பா நல்லபடியா கல்யாணம் நடக்கும். நீ வேணாலும் பாரு. பார்க்கத்தானே போறேன். நீ சொல்றதெல்லாம் நடந்தா சந்தோஷம் தான். உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். உன் சந்தோஷத்துக்காக அக்கா என்ன வேணாலும் பண்ணுவேன். சரியா? நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். என் குட்டி மயிலு. தேங்க்ஸ்க்கா, நீ எனக்காக என்னெல்லாம் பண்ற எனக்கு நல்லா தெரியும். உனக்கு பிடிக்காம கூட நீ எனக்காக தானே நீ அங்க போன. ராம இவ்வளவு நாள் நீ நல்லா பாத்துக்கிற, ராம் கூடவே இருக்கிற. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. 2 வருஷம் கழிச்சு அக்காவும் தங்கச்சி மீட் பண்றீங்க. என்னமா ரகசியம் பேசிக்கிறீங்க? என்ன அத்தைக்கும் சொன்னாதான் என்ன? இந்த வீட்டுக்கு தானடி வரணும் ரெண்டு பேரும். பாத்துக்கிறேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்லத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். ராம் எப்படி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். உனக்கு உன் கவலை, உங்க அக்காவுக்கு அவ கவலை.
சரிதாண்டி.
என் வாழ்க்கையில தான் அந்த குட்டி மயிலும் தங்க மயிலும் விளையாடுதுங்கன்னு பார்த்தா என் தம்பி வாழ்க்கையிலையும் சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு போயிடுவாளுக்கு போல. ஏன்?
சரி, எம்பிட்டு நேரம் தான் எப்படி நின்னுக்கிட்டே பேசிட்டு கிடப்பீங்க? அத்தைக்கு காபி தண்ணி போட்டு தர மாட்டீங்களா? ஏன் அத்தை, உங்க பையன் உண்மையிலேயே மனசார இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரா இல்ல கட்டாயத்தின் பேர்ல சம்மதிச்சாரா? உனக்கு சந்தேகமே வேண்டாம், நான் தான் கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அவன் யாரோ பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, ஏதோ ஸ்கூல் படிக்கிற பொண்ணாமா, நம்ம ராம் வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா நான் கட்டன் ரைட்டா சொல்லிட்டேன், எனக்கு பேரனா பேத்திய சீக்கிரமா பெத்து கொடுத்துருன்ட்டு. அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். நீங்களும் லேட் பண்ணக்கூடாது. தங்கமயில சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்ச கையோட 10 மாசம் தான் டைம், பேரன் பேத்தி ரெண்டு பேரும் என் கண்ணுக்கு முன்னாடி வந்தாகணும், சரியா? உங்களை மாதிரி நீ ட்வின்ஸ் கிடையாது, 2-3 வருஷம் கழிச்சு தான் உன் தங்கச்சி பிறந்தா. ஆனா உன்ன மாதிரியே அழகா இருக்கல, அதே மாதிரி ஒரு அழகான பேரன் ஒரு அழகான பேத்தி பெத்து கொடுத்துட்டேன்னா அதை ரெண்டுத்தையும் கொஞ்சி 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 வளர்த்துட்டு செத்து போயிடுறேன்.
ஆமா, இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் பேசாதம்மா. சாகிறத பத்தியே பேசி பேசி ஏன் உயிர் எடுக்காத.
அவன் அப்படிதாம்மா, சும்மா ஏதாவது பேசி கிடப்பான். அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரியா போயிடும். அவங்க அப்பாவும் நானும் என்ன காதலிச்ச கல்யாணம் பண்ணோம், இப்ப நல்லா இல்லையா? ஏன் உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் மட்டும் என்ன ஆவா? எல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் தான். இப்பதான் எல்லாம் லவ் லவ்னு லவ் லவ்னு கத்திட்டு கிடக்குறாங்க. அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரியா போயிடும். ராமுகிட்டையும் நான் பேசுறேன், உன் தங்கச்சிக்கு பேசு இல்ல, உன் தங்கச்சி தான் இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக, புரிஞ்சதில்ல? அத்தை, எனக்கு இந்த கல்யாணத்தை விட என் தங்கச்சி கல்யாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ராம் கிட்ட என்ன பேசுவீங்கன்னா எனக்கு தெரியாது. ராம் கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்.
அவன் சின்ன பையன், இப்பதான் ஸ்கூலுக்கே போறான். அதுக்குள்ள அவன் கல்யாணத்தை பத்தி பேசி, ஐயோ கடவுளே, நீ தேவையில்லாம பேசுற தங்கமயிலு.
யாரு அவன்? சின்ன பையன். எனக்கு தானே தெரியும், 2 வருஷம் அவன் கூட இருக்கேனே. அவன் சின்ன பையனா? சின்ன பையன். இன்னும் 2-3 வருஷத்துல அவன் பெரிய பையன் ஆயிடுவான். அவனுக்கு 21 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிற வயசு தானே. அதுவும் சரிதான் தங்கமயிலு. இன்னும் 3 வருஷம் தான் இருக்குது. அவனும் பெரிய படிப்பெல்லாம் முடிச்சிருவான். அதுக்கப்புறம் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான். உன் தங்கச்சியும் அதுக்குள்ள படிப்பு முடிச்சிருவாள்ல. அவன் நினைக்கிறான் சேகரு. இப்பெல்லாம் பிறக்கும் போதே ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவே பண்ணிடுறாங்க. எல்லாம் பேசி முடிச்சு அக்ரிமெண்ட்ல பேப்பர்ல சைன் பண்ணி அக்ரிமெண்டே சைன் பண்ணி தான் அந்த பிள்ளைங்களே வளர்க்குறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்குது காலம். இவனுக்கு ஒண்ணும் தெரியாது, இந்த டூர்ல சுத்திக்கிட்டு கிடக்குறான்ல. நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிற, உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல.
வேதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ரொம்ப நேரமா?
ஒன்றும் இல்லடி, சும்மா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. ராம் கிட்ட சேகர் பேசியிருப்பானா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ராம் கிட்ட சேகர் பேசினானா என்னன்னு தெரியாது, ஆனா தங்கமயில் கிட்ட பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அவனுக்கும் தங்கமயிலுக்கும் கல்யாணமாண்டி. தங்கமயில் ஊர்லேருந்து வந்திருக்கா. ராம் கிட்ட சேகர் பேசியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னடி சொல்ற? தங்கமயில் வந்துட்டாளா?
ஆமாடி, காலையில தான் எனக்கே விஷயம் தெரியும். எங்க அம்மா சொல்லிதான் தெரியும். அதனால தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். உனக்கு இது தெரியுமோ தெரியாதோன்னு தெரியல. அதனால தான் கூடிய சீக்கிரமே ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாமா. அடுத்த வாரமே கல்யாணம் பண்ண போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏப்பா, இப்பதான் எனக்கு காதுல தேன் வந்து பாயிற மாதிரி ஒரு செய்தி. எவ்வளோ நல்ல செய்தி இது! எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த செய்திக்காண்டி. பரவாயில்ல, சேகருக்கு ஒரு நல்லதுல தான் சந்தோஷம்தான். தங்கமயில் அப்படி ஒன்றும் கெட்டவெல்லாம் இல்லை. பரவாயில்ல, எப்படியோ அவனுக்கு ஒரு நல்ல லவ் கிடைச்சா சந்தோஷம்தான்.
ஏண்டி, அவன் லவ் பண்றது ஒன்றை விட்டுட்டு எப்படி அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அவங்க அம்மா ஏதோ பேசி செத்துருவேன் அதுன்னு மிரட்டினாதான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கான் போல. காத்து வாக்குல என் காதுல விழுந்துச்சு. அதான் சரி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். நீ வருத்தப்படுவேன்லாம் நினைச்சேன்.
ஏண்டி, நான் ஏண்டி வருத்தப்பட போறேன்? சேகர் கல்யாணம் எனக்கு சந்தோஷம் தானே. அவன் தான் எதுவும் புரியாம தலையும் புரியாம வாழும் புரியாம என் முன்னாடி சுத்திட்டு இருக்கிறான். நான் எப்படி இதுக்கெல்லாம் வருத்தப்படுவேன்? சேகருக்கு கல்யாணம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். என் தொல்லை ஒளிஞ்சதில்ல.
பாவுண்டி சேகர், செத்தான் சேகர்னு கூட சொல்லலாம். தங்கமயில் கிட்ட சிக்கிக்கிட்டான், அவ்வளோதான். ஏற்கனவே அவ ஒரு பஜாரி, அவ கிட்ட எல்லாம் போய் சிக்கிக்கிட்டான். என்ன படாத பாடு பட போறனோ தெரியல.
ஏண்டி அப்படி சொல்ற? தங்கமயிலும் நல்ல பொண்ணு தானே.
தங்கமயில் நல்ல பொண்ணு. உன் விஷயத்துல அவ என்ன பண்ணாங்கிறத மறந்துட்டு பேசுறியா?
என் விஷயத்துல அப்படி என்ன பண்ணா? அவ ஒன்றும் பண்ணல. எல்லாம் நடக்க வேண்டியது நடந்துருச்சு. அதுக்கு அவளுக்கும் என்ன சம்பந்தம்? நீ தேவையில்லாம முழங்காலுக்கும் முட்டிக்கும் முடிச்சு போடாத.
யார் எதுக்கு முடிச்சு போடுறாங்கன்னு உனக்கு போக போக தான் தெரியும். யார் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு போக போக தான் புரியும். புரியும் போது அப்போ ஃபீல் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. தலையால் அடிச்சுக்கிட்டேன். கேட்டியா நீனு? அன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லியிருந்தா இதெல்லாம் தேவையா? இப்ப ராமன் இங்கேருந்து போயிருக்க மாட்டான்ல.
இப்ப நீ என்ன சொல்ல வர? ராம் இங்கேருந்து போனதுக்கு தங்கமயில் தான் காரணங்கிறியா?
அப்புறம் இல்லைங்கிறியா?
நீ மறந்துட்டு பேசாத. தங்கமயில் ஊருக்கு போய் கொஞ்ச நாள் கழிச்சு தானே ராமே ஊருக்கு போனா. அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. தங்கமயிலோட தங்கச்சி குட்டி மயில் உனக்கு தெரியாதா? அவ தான் ஏதாவது பண்ணியிருப்பா. இல்லைன்னா ராம் எதுக்கு வெளியூருக்கு போகிறான்? அதுவும் வெளிநாட்டுக்கு, அதுவும் படிக்கிறதுக்கு. அவனுக்கு படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. எனக்கு ராமை பற்றியும் நல்லா தெரியும், உன்னை பற்றியும் நல்லா தெரியும். ராம் நான் கால் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறான். ராம் என்னையும் அவாய்ட் பண்ணுறான். அது எனக்கு 2 வருஷமா எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஒரு நல்ல ஃப்ரெண்டை நான் இழந்துட்டேன். எல்லாம் அந்த தங்க மயிலாலையும் குட்டி மயிலாலையும் தான்.
நீ தேவையில்லாம எதுக்கோ எதையோ போட்டு திணிச்சுக்கிட்டு கிடக்காத, எதை பத்தியும் யோசிக்காத. ராம பத்தி நான் மறந்துட்டேன், நீயும் மறந்துரு. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவ்வளவுதான், அதை அப்படியே மறந்துரு. அவன் போய் 2 வருஷம் ஆச்சு, அவன் பேச்சே என்கிட்ட எடுக்காத.
அப்புறம் எதுக்கு இத்தனை வருஷம் இல்லாம சேகர்கிட்ட ராமை பத்தி நேற்று பேசினியாக்கும்?
சேகரை அவாய்ட் பண்றதுக்காக பேசினேன், பட் அவன் நல்லாவே அவாய்ட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தானோ என்னமோ அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவனுக்கு டவுட் வந்திருக்குமோ ஒரு வேளை.
பாவம் சேகரை ரொம்ப நீ கஷ்டப்படுத்துற. ராம தான் உன்னை விட்டுட்டு போயிட்டான். அட்லீஸ்ட் சேகர்கிட்டயாவது நீ உண்மையை சொல்லியிருக்கலாம்ல.
எந்த உண்மையை சொல்ல சொல்றேன்? ராம் என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு விட்டு போனானா? இல்ல இல்ல, அவன் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல, நானும் அவன்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாவே பிரிஞ்சிட்டோம். இதுல என்ன இருக்கு? அவன் என்ன லவ் பண்றேன்னு சொல்லல, நானும் அவன் லவ் பண்றேன்னு சொல்லல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அப்ப 2 பேரும் லவ் பண்ணலைங்கிற?
ஆமா, ரெண்டு பேரும் லவ் பண்ணல.
ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் சொல்ற.
ஆமா, ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தோம். இப்போ அது கூட இல்லை. எங்களுக்குள்ள எந்த உறவும் கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் நேத்து சேகர் கிட்ட சும்மா சொன்னேன், ராம் கிட்ட அவன் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால சொன்னேன்.
என்ன வேதா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. எனக்கும் சேகருக்கும் கல்யாணம்னு கேள்விப்பட்டு.
பின்ன இருக்காதா? சேகருக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆகணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா? சந்தோஷம்தான் எனக்கு.
அவன் உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? 2 வருஷம் நான் வெளிநாட்டுல இருந்தேன்டா. என் தங்கச்சி இங்க தானே இருக்கிறா. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு விஷயம் கூட என்கிட்ட சொல்லாம இருப்பான்னு நீ நினைக்கிறியா என்ன?
உனக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும்னா எனக்கு தெரியும். சேகர் விஷயமும் தெரியும்னு தெரியும், வேற என்னென்ன விஷயம் தெரியும்னு எனக்கு தெரியும். சந்தோஷம் தான் எனக்கு. சேகர் ஒரு வழியா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டானேன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். விட்டா கெடா வெட்டி பிரியாணியே போட்டுருவேன். போட்டு வேணா தர்றேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு போறியா?
வெட்டுவ வெட்டுவ, கெடா தானே, நல்லா வெட்டி திம்ப. ராம் உனக்கு கிடைப்பான்னு நினைச்சுக்கிட்டே இரு. இந்த ஜென்மத்துல ராமுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி நான் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
அப்புறம் அண்ணன் கல்யாணத்துக்கு தம்பி வருவார்ல?
வருவான் வருவான், கண்டிப்பா வருவான். வந்து அவனுக்கும் நிச்சயதார்த்தத்தை கண்டிப்பா நான் நடத்த தான் போறேன்.